முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. திருச்சி மேலப்புதூரில் உள்ள புளோமினா பள்ளியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அத்திட்டத்தை தொடங்கி வைத்ததுடன் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். இந்நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர் சந்தித்து பேசும் பொழுது, சென்னையில் மழை பெய்து ஒரு மணி நேரத்திலேயே அனைத்து இடங்களிலும் நீர் வடிந்து விட்டது. மழைநீர் எங்கும் தேங்கவில்லை. ஒரே இடத்தில் இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்யும் பொழுது அந்த இடத்தில் தண்ணீர் தேங்கும். மழை நின்ற பின்புதான் அது வடியும். இயற்கை யாராலும் வெல்ல முடியாது. மழை பெய்து முடிந்து பத்து நாட்கள் வரை தண்ணீர் தேங்கியிருந்த காலம் உண்டு. தற்போது இரண்டு மணி நேரத்திலே தண்ணீர் வடிந்து விடுகிறது. மழைக்கு பின் பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. பருவமழை எதிர்கொள்ள அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. நீர்நிலைகள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். திருச்சி மாநகர் கே கே நகர் பகுதியில் உள்ள திருச்சி மாநகராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதற்கான துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. அதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பதினோராம் வகுப்பு பாடப்பிரிவை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர் சந்தித்து பேசும் பொழுது, பணியில் உள்ள ஆசிரியர்கள் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளித்துள்ளது. அது குறித்து சட்ட வல்லுநருடன் ஆலோசிக்கப்படும். எக்காரணத்தை கொண்டும் தமிழக அரசு ஆசிரியர்களை கைவிடாது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்த அவர் திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் சென்ற குடியரசுத் தலைவர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு மீண்டும் திருச்சி வந்தார். ஸ்ரீரங்கம் பஞ்சக்கரை சாலை கொள்ளிடமாற்றங்கரையில் உள்ள ஹெலிகாப்டர் தளத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து இறங்கினார். அங்கு அவரை தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் வரவேற்றனர். தொடர்ந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலுக்கு குடியரசுத் தலைவர் வருகை தந்தார். கோவில் தலைமை பட்டர்கள் தலைமையில் குடியரசுத் தலைவருக்கு தங்க குடத்தில் பூரண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து கோயிலுக்குள் சென்ற குடியரசுத் தலைவர் அங்கு கோவில் ஆண்டாள் யானைக்கு பழங்கள் வழங்கி யானையிடம் ஆசீர்வாதம் பெற்றார். பின்னர் பேட்டரி கார் மூலம் கருடாழ்வார் சன்னதிக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். கோவிலிருந்து வெளியே வரும் பொழுது கோவில் யானை ஆண்டாள் மவுத்தார்கன் வாசிக்க அதை கேட்டு குடியரசுத் தலைவர் ரசித்துவிட்டு சென்றார். திருவெறும்பூர் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் உள்ள காலி இடங்களுக்கான நேரடி சேர்க்கை நீட்டிப்பு விண்ணப்பிக்க அழைப்பு விடுத்தார் மாவட்ட ஆட்சியர் சரவணன். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அரசினர் தொழில் பயிற்சி நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சேர்க்கையில் காலியிடங்கள் உள்ள தொழில் பிரிவுகளில் சேர நேரடி சேர்க்கை முப்பத்தி ஒன்று எட்டு வரை நடைபெற்று வந்தது. தற்போது சேர்க்கையானது வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிப்பு தற்போது நேரடி சேர்க்கையானது வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிப்பு செய்து ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நேரடி சேர்க்கைக்கு வரும்பொழுது அசல் மதிப்பெண் சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ஆதார் கார்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்றும், விண்ணப்ப கட்டணம் ஐம்பது ரூபாய் என்றும், மேலும் சேர்க்கை கட்டணம் ஓர் ஆண்டுக்கு தொழில் பிரிவுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு மற்றும் இரண்டு ஆண்டு தொழில் பிரிவுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு செலுத்த வேண்டும் என்றும், இதனிடையே நேரடி சேர்க்கை கடைசி தேதி இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் சரவணன் தகவல் தெரிவித்துள்ளார். திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான கட்டப்பட்டுள்ள உள்நோயாளிக்கான சிறப்பு சிகிச்சை கட்டிடம், பொதிகை கோ ஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு விற்பனை ஆகியவற்றை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்தார். திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு தலைமை மருத்துவமனையில் தினமும் உள்நோயாளிகளும் வெளிநோயாளிகள் என ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சித்த மருத்துவ பிரிவில் தரம் உயர்த்துவதற்காகவும் தனி கட்டிடம் வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான சித்த மருத்துவ பிரிவு நோயாளிகளுக்கான சிறப்பு சிகிச்சை கட்டிடம் கட்டப்பட்டதை இன்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்தார். இதேபோன்று மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பொதிகை கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி சிறப்பு முதல் விற்பனையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்தார். மேலும் கடந்த ஆண்டு இருநூத்தி ரெண்டு புள்ளி பதினோரு லட்சம் விற்பனை செய்யப்பட்டது. இந்த ஆண்டு இருநூத்தி எழுபத்தஞ்சு லட்சம் விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி மேயர் அன்பழகன், பொதிகை கோஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.